உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 9ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 குஜவாசரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 25ஆம் நாள். இன்று திருதியை திதி, ஆயில்ய நட்சத்திரம், சித்த யோகம், விநாயகரை நினைத்து சதுர்த்தி விரதம் இருக்க வேண்டிய நாள். இன்றைய தினம் ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள். இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் சுகம், ரிஷபம் வரவு, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் யோகம், கன்னி பக்தி, துலாம் தெளிவு, விருச்சிகம் பாராட்டு, தனுசு வெற்றி, மகரம் நலம், கும்பம் விருத்தி, மீனம் பரிசு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஃபேஸ்புக் ஊடாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அற்புதமான பதிலை தந்து கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மட்டற்ற மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, 12 ராசியினரும் அணிய வேண்டிய ஆடைகளின் நிறம். இது நிறைய பேர் என்னட்ட ஜாதகம், ஐயா எனக்கு என்ன கலர் ஷர்ட் ஐயா அதிர்ஷ்டம், நான் என்ன நிறத்தில் ஆடை அணிய வேண்டும், எனக்கு பிடிச்ச கலர். ஒவ்வொருத்தருக்கும் விருப்பமான நிறம் ஒன்று இருக்குது. அந்த நிறத்தில் சில பேருக்கு லைட் நீல கலர் பிடிக்கும், சில பேர் வெள்ளை கலரில் உடுப்பு உடுக்க விரும்பப்படுவினம், சில பேர் டார்க் கலர் உடுப்ப ஆசைப்படுவினம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிற ஆடைகள் அணிய விருப்பம் இருக்கும். அது உங்களுக்கு விருப்பமான நிறம். ஆனால் அதிர்ஷ்டமான நிறம் என்றது வேற. உங்களுடைய ராசிப்படி நீங்கள் என்ன நிற ஆடைகளை அணிந்தால் உங்களுக்கு நன்மை என்பதை பற்றி இன்றைக்கு நான் பேச போகிறேன்.
இந்த ஆடையை முக்கியமான ஒரு நேரத்தில், ஒரு திருமணத்துக்கு போகக்குள்ள, ஒரு இன்டர்வியூவுக்கு போகக்குள்ள, அல்லது முக்கியமான நபரை சந்திக்க போகக்குள்ள, முக்கியமான காரியங்களாக நீங்கள் வெளியில் செல்லும் போது உங்களுக்கு சில அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் இந்த 12 ராசிக்காரர்களும் நான் சொல்லக்கூடிய வர்ண ஆடைகளை அணிந்து செல்லுங்கள். டக்குன்னு உங்களுடைய விஷயம் நடக்கும். உங்களுக்கு ஒரு செல்வாக்கு ஏற்படும். உங்களை சுற்றி பாசிட்டிவ், எதிர்மறை இல்லாமல் நேர்மறை எண்ணங்கள் நிறைந்து இருக்கும். நீங்கள் போகிற காரியம் சித்திக்கும். ரைட், விஷயத்துக்கு வருவோம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்காரர்கள் சிகப்பு நிற ஆடை அணியலாம். பவள நிறம், பவளம் என்றது தெரியும், முத்து பவளம் என்று சொல்லுவோம். சிகப்பு கலர், பவளத்துக்குன்னு ஒரு சிகப்பு கலர் இருக்குது. அந்த பவள நிறம் உங்களுக்கு நல்லது. ஒரேஞ்ச் கலர், ஒரேஞ்ச் கலர்ண்டா சிகப்பும் மஞ்சளும் கலந்தால் ஒரு வகையான கலர், அந்த ஒரேஞ்ச் கலர் அணியலாம். மஞ்சள் கலர் ஆடை அணியலாம். மேச ராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. மேச ராசிக்காரர்கள் சிகப்பு நிற ஆடை, பவள நிற ஆடை, ஒரேஞ்ச் கலரில் ஷர்ட்டு போடலாம். மஞ்சள் நிறம், லைட் மஞ்சள் என்று சொல்லுவோம், அந்த நிறத்தில் ஆடை அணியலாம். ரிஷப ராசி அன்பர்கள், ரிஷப ராசிக்காரர்கள் எப்போவுமே வெள்ளை நிறம், வெண்மையான நிறத்தில் ஆடை அணிகிறது உங்களுக்கு ரொம்ப விசேஷம். ரிஷப ராசிக்காரர்கள் வெண்மை நிறத்தில் ஆடை அணியுங்க. பச்சை கலர் உங்களுக்கு நல்லது. சாம்பல் கலர், சாம்பல் கலர்ண்டா சில்வர் கலர்ன்னு சொல்லுவோம், அல்லது ஆஷ் கலர் என்று சொல்லுவோம், அல்லது புகை நிறம் என்று சொல்லுவோம். சாம்பல் கலர் இது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசிக்காரர்கள் எப்பவும் பச்சை கலர் உங்களுக்கு நல்லது. லைட் கிரீன் என்று இருக்கணும், டார்க் இல்லை. சாம்பல் கலர், நான் சொன்ன மாதிரி புகை அல்லது ஆஷ் கலர், சில்வர் கலர், சாம்பல் கலர். சிகப்பு நிற ஆடைகளை, அதாவது கடும் சிகப்பு இல்லை, மெல்லிய சிகப்பு நிற ஆடைகளை அணியலாம். கடகராசி அன்பர்கள், நாங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால், நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் வெண்மை நிறமான ஆடைகள் தான் முதல் தரம். வெள்ளை நிறத்தில் எல்லாத்துலேயும் ரொம்ப லைட் கலரில் போடுங்க, வெள்ளை கலர், ஆஃப் ஒயிட் என்று சொல்லுவோம், அந்த கலர். அடுத்தது மெரூன் கலர், மெரூன்னா ஓரளவு ப்ரௌன், அதுவும் ரொம்ப டார்க்காக இருக்கக்கூடாது. சிகப்பு கலர், இதை மிதுன ராசி அன்பர்கள் பச்சை கலர். கடக ராசிக்கு போயிட்டோம் இப்போ. கடக ராசி அன்பர்கள் வெள்ளை கலர், மெரூன் கலர், மஞ்சள் கலர் கடக ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்காரர்கள், நாங்கள் சிங்க ராசி ஐயா, ஜாதகத்தில் சந்திரன் சிங்கத்தில் இருந்தால் சிம்ம ராசி. சிகப்பு நிற ஆடை அணியலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகச் சிறந்தது சிகப்பு, கடும் சிகப்பு அல்ல. ஒரேஞ்ச் கலர், நான் சொன்ன மாதிரி மஞ்சளும் சிகப்பும் சேர்ந்த ஒரேஞ்ச் கலர். நீங்களும் வெண்மை நிறமான ஆடைகளை அணியலாம், மஞ்சள் கலர் ஆடைகளை அணியலாம். யார்? சிம்ம ராசிக்காரர்கள் சிகப்பு, ஒரேஞ்ச், வெள்ளை, மஞ்சள் இந்த நிற ஆடைகளை நீங்கள் அணியலாம். கன்னி ராசி அன்பர்கள், நீங்கள் கன்னி ராசிக்காரர்களாக இருந்தால் பச்சை கலர் ரொம்ப விசேஷம், லைட் கிரீன். சிகப்பு கலர் ரொம்ப விசேஷம், சாம்பல் கலர் ரொம்ப விசேஷம், மென் நீலம் லைட் ப்ளூ, டார்க் ப்ளூ கூடாது, லைட் ப்ளூ வெண்ணிறமான நீலக்கரை, நீலம் கலர் சேர்ந்த ஆடை கன்னி ராசிக்காரர்கள். பச்சை நல்லது, சிகப்பு நல்லது, சாம்பல் நல்லது, லைட் ப்ளூ மென்மையான நீலம் நல்லது. துலா ராசி அன்பர்களே, துலா ராசிக்காரர்களுக்கு வெள்ளை ரொம்ப விசேஷம். பர்பிள் கலர், அதாவது கத்தரிக்காட கலர், கத்தரி பூ கலர் அல்லது பர்பிள் கலர், மென் நீலம், மென்மையான நீலம், லைட் ப்ளூ நீங்கள் அமையலாம். யார்? துலா ராசி அன்பர்கள். வெண்மை கலர் நல்லது, பர்பிள் கத்தரிப்பூ கலர் நல்லது, அதே நேரத்தில் மென்மையான நீல கலர் நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் லைட் ரெட், ரெட்டில் கொஞ்சம் மென்மையானது, மஞ்சள் கலர், தங்க கலர் இந்த மாதிரி கலர் போடலாம். குங்குமப்பூ கலர் அல்லது குங்கும கலர், அது அந்த கலர் போடலாம். அதே மாதிரி ஒரேஞ்ச் கலர், சிகப்பும் மஞ்சளும் சேர்ந்த ஒரேஞ்ச், அதுவும் நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் சிகப்பு கலர் நல்லம், மஞ்சள் கலர் நல்லம், குங்குமப்பூ கலர் நல்லம், ஒரேஞ்ச் கலர் நல்லம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்கள் சிகப்பு கலர் ரொம்ப விசேஷம், சிகப்பு நிறமுடைய ஆடைகள் ரொம்ப விசேஷம், மஞ்சள் நிறமுள்ள ஆடைகள், குங்குமப்பூ கலர் ரொம்ப விசேஷம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சிகப்பு நிறத்தில் நீங்கள் ஷர்ட்டு போடலாம். அதே மாதிரி மஞ்சள் நிறம் நல்லது, குங்குமப்பூ கலர் நல்லது. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்கள் என்ன நிறம்னு பார்ப்போம். நீல கலர், ஓரளவு டார்க் நீலம் நீங்கள் விரும்பினா போடலாம் மகர ராசிக்காரர்கள். மஞ்சள் கலர் ரொம்ப விசேஷம். லைட் கிரீன் மென்மையான பச்சை கலரில் நீங்கள் ஆடை உடுத்தலாம். கும்பராசி நண்பர்களே, கும்பராசிக்காரர்கள் நீல கலர், லைட் ப்ளூ, கொஞ்சம் டார்க் ப்ளூவும் நீங்கள் கும்பராசிக்காரர்கள் போடலாம். பச்சை கலர், மென்மையான பச்சை கலர் போடலாம். மஞ்சள் கலரும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம். கும்பராசிக்காரர்கள் நீல கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர் கும்பராசி அன்பர்கள். மீன ராசி அன்பர்கள், மீன ராசிக்காரர்கள் வெள்ளை, மஞ்சள், பொன்னுரம், தங்க கலர்னு சொல்லுவோம். வெள்ளை, மஞ்சள், பொன்னுரம் அடைந்த ஆடைகளை, அந்த நிறமுடைய ஆடைகளை நீங்கள் அணியலாம். Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்விகள்.
தர்ஷனா தர்ஷன், தர்ஷனா தர்ஷன் என்பவர் கேட்கப்பட்ட கூலி. வெளிநாட்டு வேலை கிடைக்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கார். தர்ஷனா தர்ஷன், வெளிநாட்டு வேலை கிடைக்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும். இதை பற்றி நான் நிறைய எபிசோட்டில் சொல்லியிருக்கிறேன். ஒன்று, கப்பல் படத்தை வீட்டில் கண்ணில் தெரிகிற மாதிரி மாற்றி வையுங்கோ, மாட்டி வையுங்கோ, வெளிநாட்டு யோகம் உட்படும். ஒரு கப்பல் தண்ணியில் பெரிய கப்பல் ஒன்று போகிற மாதிரி ஒரு படம். கடைகளில் கப்பல் சிலைகள் விற்கணும். ஒரு போட் மாதிரி பாய்மர கப்பலோட படம் சிலை ஒன்று விற்கணும். அதை வாங்கி வீட்டில் வச்சு உங்களோட கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கொள்ளுங்கோ, அது ஒரு பரிகாரம். ரெண்டாவது, நௌகா தீபம்னு சொல்லுது, நீரில் தீபம் ஏற்றுறது. ஒரு சட்டி எடுத்து அதில் தண்ணியை விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு சிட்டியில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை தண்ணியில் மிதக்க விடுவது. இந்த ரெண்டு பரிகாரமும் வெளிநாட்டு யோகத்தை ஏற்படுத்தும். நான் நிறைய பேருக்கு இந்த பரிகாரத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதை செய்து வெளிநாட்டுக்கு போயிருக்கின்றார்கள். இதை விட நிறைய பரிகாரங்கள் இருக்குது, நான் நிகழ்ச்சியில் நிறைய சொல்லியிருக்கேன். இது ரெண்டையும் செய்யுங்க. கப்பல் படம் உங்களோட கண்ணில் படுற மாதிரி இடத்துல ஒரு கப்பல் படத்தை மாட்டி வையுங்கோ. நீங்கள் காலையில் எழும்பினோனையோ அடிக்கடி அந்த கப்பல் படத்தை பார்த்து கொண்டு இருந்தால் வெளிநாடு. இது வாஸ்து ரீதியாக சொல்லப்பட்ட விஷயம். சித்தர்கள் மூலமாக ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட தீபம். ஒரு தீபத்தை மிதக்க விடுங்கள். ஒரு சட்டியில் ஒரு பேசனில் தண்ணி எடுத்து அந்த தண்ணிக்கு மேலே ஒரு சிட்டியில் நெய் தீபம் ஏற்றி அந்த தீபம் சிட்டியில் மிதந்து கொண்டு இருக்கணும். இது உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை தரும். இது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜாதக ரீதியாக சில கிரகங்கள் பலமாக இருந்தால், ஜாதகத்தில் 10, 11, 12 என்று சொல்லக்கூடிய வீடுகள் பலமாக இருந்தால், வெளிநாட்டு யோகம் உங்களுடைய ஜாதக ரீதியாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு கிடைக்கும். இறைவனை வேண்டுங்கள், முருகனை தொடர்ந்து வழிபாடு செய்து வாருங்கள். வெளிநாட்டு யோகம் கிடைக்க வேண்டும் என்று மனசில் பிரார்த்தனை செய்து, வெளிநாட்டு யோகத்துக்கு கொடுக்கக்கூடிய கடவுள் யாருன்னா ரெண்டு பேர், ஒன்று பிள்ளையார், ஒன்று முருகன். இவைகளை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் வெளிநாட்டு யோகம் உருவாகும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.